ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, மூளையை போலவே தோற்றம் கொண்ட ஒரு அற்புதமான பருப்பை பற்றி தாங்க பேச போகிறோம். அதாவது வால்நட், அக்ரோட். ஒரு வால்நட் தினமும் சாப்பிட்டா என்ன ஆகும்? மூளை சக்தி அதிகரிக்குமா? இதய நோயாளிகள் சாப்பிடலாமா? யாருக்கு வால்நட் சாப்பிடக்கூடாது? இப்படி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு இந்த வீடியோ முழுசா பாருங்க, இந்த சந்தேகங்கள் தேர்ந்துடும்னு சொல்கிறேன். எப்படி சாப்பிடணும், எவ்வளோ சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இந்த கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வால்நட் அப்படின்னா என்ன? அடிப்படை தகவலுங்க. வால்நட் ஆங்கிலத்தில் அழைக்கப்படுது, தமிழில் அக்ரோட். உலகத்திலேயே மிக சிறந்த மூளை உணவுன்னு சொல்லப்படுது. வால்நட் வடிவமே மூளை மாதிரி இருக்கிறத கவனிச்சிருப்பீங்களா? நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, வடிவம் எதுக்காக இருக்கோ அதுக்கு அந்த உணவு நல்லதுன்னு. அதனால்தான் மூளைக்கு, நினைவாற்றலுக்கு, நரம்புகளுக்கு வால்நட் மிக சிறந்த உணவுன்னு சொல்லப்படுது. வால்நட்ல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? ஒரு கைப்பிடி வால்நட்ல என்ன இருக்கு தெரியுமா? ஒமேகா மூன்று ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கு, புரதம், நார்ச்சத்து, vitamin E, vitamin B six, magnesium, zinc, calcium, antioxidants இது எல்லாமே இருக்குங்க. குறிப்பா ஒமேகா மூன்று அதிகமுள்ள ஒரே பருப்புனா அது வால்நட்டு தான். இது என்னென்ன நன்மை அளிக்குது? மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மூளைக்கு வால்நட் என்ன நன்மை அளிக்குது தெரியுமா? நினைவாற்றலை அதிகரிக்குது, கான்சென்ட்ரேஷன், கவனத்தை மேம்படுத்துது, மன அழுத்தம் குறைக்குது, தூக்கம் நல்லா வர உதவியா இருக்கு, குழந்தைகளோட மூளை வளர்ச்சியை மேம்படுத்துது. படிக்கும் மாணவர்கள், ஐடி வேலை செய்யறவங்க, வயதானவங்க இவங்க எல்லாமே தினமும் நாலு வால்நட் எடுத்துக்கிட்டா மூளை சுறுசுறுப்பா இருக்குங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதயத்துக்கு வால்நட் கெட்ட கொலஸ்ட்ராலான எல்டிஎல்லை குறைக்குது, நல்ல கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல் அதிகரிக்குது, ரத்த ஓட்டம் சீராகுது, இதய அடைப்பு அபாயம் குறையுது. ஹார்ட் பேஷண்ட்கள், பிபி உள்ளவங்க உப்பு சேர்க்காத வால்நட்டை அளவோடு சாப்பிடலாம். சர்க்கரை எடை கட்டுப்பாடு இது ரெண்டுலுமே உதவியா இருக்குன்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு பிளட் சுகர் ஸ்பைக் வராது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது, எடை குறைக்க வயிறு நிறைந்த உணர்வு அதிகரிக்குது, அதிகமாக சாப்பிடும் ஆசையை குறைக்குது. காலை நேரத்துல ரெண்டு மூணு வால்நட் எடை கட்டுப்பாட்டுக்கு உதவும்னு சொல்லப்படுதுங்க. பெண்களுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது? ஹார்மோனை சமநிலையா வச்சுக்குது, பிசிஓஎஸ் பிரச்சனைக்கு உதவுது, எலும்பு பலம், சரும பொலிவு இதெல்லாத்தையுமே கொடுக்குது. அப்போ ஆண்களுக்கு விந்தணு தரத்தை மேம்படுத்துது, டெஸ்டோஸ்டரான் சப்போர்ட் கொடுக்குது, உடல் சக்தியை அதிகரிக்குது. சருமத்தோட நன்மை என்ன தெரியுமா? சருமத்துல சுருக்கத்தை குறைக்குது, முகப்பருவை குறைக்குது, இயற்கையா க்ளோவை கொடுக்குது, முடியல முடி உதிர்வை குறைக்குது, வேர் பலப்படுது, நரை முடிய தாமதப்படுத்துது. வால்நட்டை எப்பெல்லாம் சாப்பிடலாம்? இதுக்கான சிறந்த முறைகள் என்ன தெரியுமா? நைட்ல ரெண்டுல இருந்து நாலு வால்நட் எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பால், ஓட்ஸ், சாலட்ல பயன்படுத்தலாங்க. வால்நட் நல்லதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தணும்னா அந்த நல்லதே கெட்டதா முடிய வாய்ப்பு இருக்குங்க. இதோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு சரியான முறையில் இதை பயன்படுத்துறது நல்லது. ஸோ வாங்க வால்நட்டோட பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தணும்னா வயிற்றுப்போக்கு, அலர்ஜி, உடல் சூடு, எடை கூடும் அபாயம், குடல் எரிச்சல் போன்றவை ஏற்படலாம். அப்ப யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது? நட் அலர்ஜி இருக்கிறவங்க, கடுமையான குடல் பிரச்சனை இருக்கிறவங்க, அதிக உடல் சூடு இருக்கிறவங்க எல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. வால்நட் ஒரு மருந்து இல்லைங்க, ஆனா அற்புதமான உணவு. தினமும் ரெண்டுல இருந்து நாலும் போதுமானது. அளவோடு சாப்பிட்டா வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உணவுனா அது இந்த வால்நட் தான். உங்களில் எத்தனை பேர் இந்த வால்நட்டை ரெகுலரா பயன்படுத்திருக்கீங்க? இந்த வால்நட்டை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரியான பயன்கள் ஏற்பட்டுச்சுன்றதை பத்தி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.